மறுமையிலே நாம் வெற்றி பெறுவதற்கு தக்வா இருந்தால் வெற்றி கிடைக்கும் என்று அல்லாஹ்வும் சொல்கின்றான், ரசூல் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள். தக்வா உடையவர்கள் இம்மையிலும் அனைத்து பிரச்சனை விட்டும் அவர்கள் வெளியே வருவார்கள், இறைவன் புறத்திலிருந்து அவர்களுக்கு உதவி கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்படிப்பட்ட தக்வா என்ன என்பதை பார்ப்போம். புதுசாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து பிரச்சனைக்குமே குர்ஆனை கொண்டு ஹதீஸை கொண்டு என்ன தீர்வு என்பதை நாம் வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா. யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை விட்டு அவர்களை வெளியேற்றுகின்றான். வ யர்சுகுஹு மின் ஹைத்து லா யஹ்தசிப். அவர்கள் தெரியாத புறத்திலிருந்து அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வதாக அல்லாஹ் சொல்கின்றான். ஆகவே அப்படிப்பட்ட அந்த தக்குவா என்ன? கணிதக்குரியவர்களே, தக்குவா என்பதற்கு தமிழில் என்ன அர்த்தம்னு சொன்னால் பயபக்தி. தக்குவா பயப்படுதல். அல்லாஹுவை யார் பயந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அனைத்து விதமான வெற்றியும் கிடைக்கும், அனைத்து பிரச்சனையிலிருந்தும் அல்லாஹ் தஆலா அவர்களை வெளியேற்றினான் சொல்லி காமிக்கின்றான். வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா. யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அனைத்து பிரச்சனையை விட்டு அவர்களை வெளியேற்றுகின்றான். வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப். அவர்களுக்கு தெரியாத புறத்திலிருந்து, தெரியாத இடத்திலிருந்து அவர்களுக்கு தேவையானதை தருவதாக சொல்லி காமிக்கின்றார். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு தடவை ஒரு 3 பேர் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், இது தக்குவாவுக்கு ஒரு சம்பவத்தை சொல்கின்றேன், ஹதீஸ் வரக்கூடிய சம்பவம். 3 பேர்கள் காட்டு வழியாக பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போது திடீர்னு பயங்கரமான காற்றுடன் கூடிய மழை வருகிறது. தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு மலை குகையில் போய் ஒதுங்கிக்கிறாங்க. அப்போது காற்றில் உருண்டு வந்த ஒரு பெரிய பாறை கரெக்டாக அந்த குகையுடைய வாயிலை அடைத்து விடுகிறது.
இப்போ இவங்க வந்து தள்ளி பார்க்குறாங்க, தள்ள முடியலை, ஏன்னா பெரிய பாறை. இவங்க பலத்தை 3 பேரும் என்ன தள்ளாலும் என்ன செய்ய முடியாது, அது வெளியே வராது. ஒரு 50 பேர் தள்ளினா தான் வெளியே வர முடியும், அவ்வளோ பெரிய பாறை. இப்போ இந்த சமயத்தில் ஒரு மனிதர் சொல்கின்றார், நாம் நம்முடைய பலத்தை கொண்டு இது வெளிவர முடியாது, அதே சமயத்தில் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வெளிவர முடியும். யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஏதாவது செய்திருந்தால் அதை சொல்லி அல்லாஹ்ட்ட கேட்போம், அல்லாஹ் என்ன செய்வார், நம்மை அதை கொண்டு நம்ம என்ன செய்வான், காப்பாற்றுவான்னு சொல்லி காண்கின்றார். ஒன்று என்ன செய்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் தாங்கள் அல்லாஹ்வுக்காக செய்த ஒன்றை சொல்கின்றார்கள். ஒருத்தர் சொல்றார், யா அல்லாஹ், எனக்கு ஒரு பெற்றோர் இருந்த 2 பெற்றோர் இருந்தார்கள். நான் என்ன செய்வேன்னு சொன்னால், எப்போதுமே என்னுடைய பழக்கம், அந்த பெற்றோர்களுக்கு உணவு கொடுத்து விட்டு தான் நான் பால் கறந்து வந்து அதை கொடுத்து விட்டு தான் என்ன செய்வேன், அதுக்கப்புறம் நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். ஒரு நாள் நான் அப்படி வரக்கூடிய சமயத்தில் என்னுடைய பெற்றோர்கள் உறங்கிட்டாங்க. அப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால், நான் என் பெற்றோர் விழிக்கும் வரையிலும் காத்திருந்து எங்கள் பெற்றோர் வந்து முழித்த பிறகு தான் என்ன செஞ்சேன், அவங்களுக்கு கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்தேன். அந்த சமயத்தில் என் பிள்ளைகள் அழுதாங்க, அவங்கள உறங்க வச்சுட்டேன், தூங்கிட்டாங்க. நான் என்ன செஞ்சேன்னு சொன்ன, அந்த பாலை கையில் வைத்த நிலையிலே இருந்தேன். அவங்க எந்திரிச்ச அப்புறம் எழுப்பினோம்னா அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிருமேன்னு எழுப்பலை நான். அப்போது எந்திரிச்ச பிறகு பாலை கொடுத்து விட்டு தான் என் பிள்ளைகளுக்கு கொடுத்தேன். நான் இது வந்து உன்னுடைய பொருத்தத்தை நாடி செஞ்சிருந்தேன்னு சொன்னால் என்னை இந்த பிரச்சனை வந்து பாதுகாப்பேன்னு துவா செய்கிறாரு. உடனே அந்த கல் கொஞ்சம் விலகுது, ஒரு கை மட்டும் தான் வெளியே போக முடியும். இப்போ அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான். அப்போ இன்னொருத்தர் சொல்கிறாரு, சரி என்னுடைய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அவர் சொல்கிறாரு, இறைவா, என்கிட்ட வந்து வேலை செய்ய பல பேர் வந்தாங்க. அதில் ஒருத்தர் தன்னுடைய கூலியை வாங்க போயிட்டார். அந்த கூலியை வைத்து நான் என்ன செஞ்சேன்னா, சின்ன ஒரு பொருளை வாங்கினேன், அது கொஞ்சம் லாபம் கொடுத்தது. அதை வைத்து கொண்டு நான் என்ன செஞ்சேன், ஒரு ஆடு வாங்கினேன், அது பெருகிருச்சு. அதை வைத்து கொண்டு நான் என்ன செஞ்சேன், ஒட்டகம் வாங்கினேன், அதுவும் பெருகிருச்சு. இப்படி இந்த மாதிரி சமயத்தில் பல வருடங்களுக்கு பின்பு அவர் வர்றார். வந்து என்கிட்ட கேட்குறாரு, இறையடியானே, நான் எனக்கு தர வேண்டிய அந்த கூலியை கொடுத்து விடு அப்படின்னு கேட்குறார். அப்போ நான் சொன்னேன், அப்பா அந்த கூலியை வைத்தான் நான் என்ன செஞ்சேன், நான் இந்த வியாபாரம் தொடங்கி இந்த ஆடெல்லாம் வாங்கினேன், அது பெருகிருச்சு, ஒட்டகம் பெருகிருச்சு, எல்லாம் உனக்குள்ளது தான், நீ எடுத்துகிட்டு போ அப்படிங்கிறார். உடனே அவர் சொல்கிறாரு, என்னப்பா என்னை கேலி பண்ணுறியா, எனக்குள்ளது கொஞ்சம் காசு தான் அதை கொடுத்தா போயிடுவேன், நீ என்ன கேலி பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கும்போது அவர் சொல்கிற, இல்லைப்பா நான் கேலி பண்ணல, இது உண்மைதான் அப்படிங்கிறார். அப்போ அதை பார்த்து அவர் உணர்ந்து கொண்டார், நிச்சயமாக அவர் உண்மைதான் சொல்கிறான்னு நினச்சிக்கிட்டு என்ன செய்கிறாரு, அந்த ஆட்டில் ஒன்றை கூட விடாமல் ஒட்டத்தில் ஒன்றை கூட விடாமல் எல்லாத்தையும் கொண்டு போயிடுறார். அப்போ இவர் சொல்கிறார், இறைவா, இதை நான் உனக்காக வேண்டி உன் பொருத்தத்தினால் செஞ்சிருந்தேன்னு சொன்னால் எங்களை இந்த இடத்தை விட்டு பாதுகாப்பேன்னு துவா செய்கிறாரு. உடனே என்ன செய்யுது, கொஞ்சம் இன்னும் ஓப்பன் ஆகுது, தலை போகும் உடல்லாம் போகாது. இப்போ மூணாவது சொல்கிறார், இறைவா, எனக்கு என்னுடைய சொந்தக்கார பொண்ணு, ஒரு பொண்ணு ரொம்ப பிடித்தமாக பொண்ணு இருந்தது. அந்த பெண்ணிட நான் பல முறை அந்த பெண்ணை நான் அடைய விரும்பும் பொழுது அவர் மறுத்துட்டார். ஒரு தடவை அவர் தன்னுடைய தேவையை நாடி நட வந்தார். நான் அவருக்கு வேண்டிய காசுகளை கொடுத்து விட்டு சொன்னேன், நீ என்னுடைய ஆசைக்கு அடிபணியவன்னு சொன்னேன். அப்போது அந்த பொண்ணு சொன்னா, அல்லாவை பயந்து கொள் என்று சொன்னாள். அல்லாவை பயந்து கொள், நீ முறையான முறையிலே மகர் கொடுத்து கல்யாணம் முடிக்காமல் இந்த தப்பான முறையில் என்னை அடைவது மிகப்பெரிய குற்றமாகும், அல்லாஹ் பயந்து கொள்னு சொன்னான். உடனே நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், அந்த பெண்ணை விட்டுவிட்டு அவள் கொடுத்த அந்த பணத்தையும் நீ கொண்டு போய் என்று சொல்லிவிட்டு உன் பயத்தின் காரணமாக அந்த தீய செயலை விட்டு விலகிவிட்டேன். இது நான் செய்தது உனக்கு பிடித்தமாக இருந்ததுன்னு சொன்னால் எங்களை பாதுகாப்பான்னு துவா செய்கிறாரு. உடனே அந்த கல் முழுமையாக திறக்கிறது, அவங்க மூவரும் வெளியேறுகிறார்கள். இதுதான் தக்குவா. தக்குவா என்று சொன்னால் அல்லாவை பயந்து நாம் செய்யக்கூடிய வேலை. அல்லாவுடைய பயத்தின் காரணம் என்ன செஞ்சார் அவர்? தன்னுடைய தாய்க்கு தந்தைக்கு உணவு கொடுத்தாரு. அல்லாத்தின் பயத்தின் காரணமாக அந்த காசு என்ன செஞ்சார்? எல்லா காசையும் அந்த ஒட்ட ஆடு எல்லாத்தையும் அனுப்பினார். அல்லாவின் பயத்தின் காரணமாக தன்னுடைய இச்சையை தீர்க்க வந்த மனிதன் என்ன செய்தான்? தன்னை தடுத்து கொண்டான். ஆகவே இப்படி நம்முடைய வாழ்க்கையிலே தீய விஷயங்களை செய்யும் பொழுது அல்லாவின் பயத்தை கொண்டு நாம் என்ன செய்யணும்? தவிர்த்து கொள்ள வேண்டும். நன்மை விஷயத்தை செய்யும் பொழுது அல்லாவை பயந்து கொண்டு என்ன செய்யணும்? அந்த நன்மையை செய்ய வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் அல்லாவோட பயத்துடைய வெளிப்பாடு என்ன தெரியுமா? அல்லாஹ் என்ன சொன்னானோ, அல்லாஹ் என்று ரசூல் என்ன சொன்னாங்களோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதுதான் மிக சிறந்தது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், தொழ சொல்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருக்காங்க, 5 நேரம் தொழ சொல்லி நம்ம கட்டளையிட்டு இருக்காங்க. அவங்க தொழுது காமிச்சிருக்கிறாங்க, அவங்க தஹஜ்ஜுலாம் தொழுதுருக்காங்க. பட் நம்ம தஹஜ்ஜுத் தொழுகிறாருன்னா கூட 5 நேரம் மட்டும் தொழுகணும். சரி, ஏன்னு சொன்னால் இந்த மறுமையிலே அல்லாஹ் தாலா முதல் முதலாக தொழுகை பற்றன்னு கேள்வி கேட்பான். தொழுகை இல்லாததுன்னு சொன்னால் எல்லாமே சரியாயிரும். தொழுகை சரியில்லைன்னு சொன்னால் எல்லாமே மாட்டிக்கிறோம். ஆகவே நம்ம என்ன செய்யணும்? தொழுகையை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். குடுக்கல் வாங்கல் 5 நேரம் கட்டாயம் தொழுகணும், 5 நேரம் தொழுகணும். சில பேர் என்ன செய்கிறாங்க, 4 வேளை தொழுகிறாங்க, 3 வேளை தொழுகிறாங்க. கிடையாது. ஃபஜ்ரை ஃபஜ்ரில் தொழுக வேண்டும், லொஹரை லொஹரில் தொழுக வேண்டும், அசரை அசரில் தொழுக வேண்டும், மகரிபை மகரிப் தொழுக வேண்டும், இஷாவை இஷாவை தொழுக வேண்டும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். தொழுகையை விடவே விடாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ அதாவது கஷ்டம் வந்தாலும், எவ்வளோதான் நீங்கள் வேலை இல்லை டைம் இல்லைன்னு சொன்னாலும் தொழுகை மட்டும் விடாதீங்க. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் தாலா டயத்தை கொடுத்தோன்னு அல்லாஹ் தாலா ஒரு நரம்பை இழுத்து விட்டான்னு சொன்னால் நீங்கள் படுத்துருவீங்க, உங்களை எழுப்ப முடியாது, எந்திரிக்க முடியாது. அப்போது உங்களை ஆரோக்கியத்தை கொடுத்தோன்னு அல்லாஹ் தாலா உங்களை அதாவது நீங்கள் சம்பாதிப்பதற்கு கால் கை அனைத்தையும் கொடுத்தான் அல்லாஹ் தாலா, கண்ணை கொடுத்தான் அல்லாஹ் தாலா. இந்த 2 கண்ணுக்கு பதிலாக உலகத்தையே ஒருத்தர் தர்றான்னு சொன்னால், கோடி ரூபா லட்சம் கோடி தர்றான்னு சொன்னால் யாராவது நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிற மாட்டீங்க. லட்சம் கோடியை விட சிறந்தது 2 கண்ணு. அதுபோல் ஒவ்வொரு உறுப்புகளும் ஹார்ட் இல்லைன்னா நம்ம என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. கிட்னி, இப்போ கிட்னி என்ன செய்யறாங்க, கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களாம் 50 லட்சம் 60 லட்சம் என்ன செய்யறாங்க கொடுத்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, கிடைக்க மாட்டேங்குது.
அப்போது இந்த கிட்னி, இதுபோல் எவ்வளோ உள்ரங்கான உறுப்புகள், வெளியில் கை கால் பாருங்கள், எத்தனை பேர் கை இல்லை, எத்தனை பேர் கால் இல்லை, எத்தனை பேர் கண் இல்லை, எத்தனை பேருக்கு வாய் பேச முடியல. இப்படிலாம் இல்லாமல் அல்லாஹ் தாலா உங்களை உயர்நிலை வைத்திருக்கின்றான் அல்லவா? அதற்கு நீங்கள் நன்றி செலுத்துறது தான் தொழுகை. ஆகவே அல்லாஹ் குர்ஆன் சொல்ற லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினா நான் என்ன செய்கிறேன், உங்களை வந்து அதிகமாக இன்னும் தருகின்றேன். வலைன் கஃபர்தும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறேன்னு சொன்னால், அல்லாஹ்வுக்கு நீங்கள் மாறு செஞ்சீங்கன்னு சொன்னால் என்னுடைய வேதனை கடுமையாக இருக்கு நல்லா சொல்லி காமிக்கின்றான். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, என்ன செய்யுங்க சொன்னால் 5 நேரம் தொழுங்க, கட்டாயம் தொழுங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் நமக்காக வேண்டி சொர்க்கத்தை படைத்து வைத்திருக்கின்றான். சாதாரணமல்ல. எப்படிப்பட்டதுன்னா எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனிதனுடைய இதயத்திலும் நினைக்காத சொர்க்கத்தை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கின்றான். அந்த சொர்க்கத்தில் போனான்னு சொன்னால் அவர்களுக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஹூரின்னு சொல்லக்கூடிய பெண்கள் 70 பெண்களை அல்லாஹ் தருகின்றான். அந்த ஹூரின் பெண்களை பற்றி நிமிஷம் சொல்கிறாங்க, ஒரு பெண் வந்து தன்னுடைய எச்சிலை கடலிலே உமிழ்ந்து விட்டான்னு சொன்னால் அந்த கடல் முழுவதுமே என்ன செய்யுமா, நல்ல தண்ணியாக மாறிடுமா, இனிப்பாக மாறிடுமா. ஆஹா, எவ்வளோ பெரிய அற்புதம். ஆகவே இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனால் இது உண்மை, இது வந்து சரியான விதத்தில் வந்திருக்கிறது. அதுபோல் அவர்களுக்கு சூட்டிருக்கக்கூடிய அந்த கிரீடங்கள்லாம் என்ன செய்யும், பிரகாசமாக இருக்கும். அது அந்த பெண்களுக்கு அப்படின்னு சொன்னால் அந்த பெண்களுக்கு உரிமையாக இருக்கக்கூடிய நமக்கு எவ்வளோ பெரிய அல்ல அந்தஸ்தை வைத்திருக்கின்றான். அதாவது மாடா மாளிகைகள், அரண்மனைகள், அந்த அரண்மனையில் பழங்கள், பல வர்க்கங்கள், உங்களுக்கு தேவையான உடைகள், நகைகள் அனைத்துமே. ஆண்களுக்கு அங்கே வந்து நகை ஹராம் கிடையாது, பூமியில் மட்டும்தான் ஹராம். எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், பட்டாடைகள் எல்லாமே கிடைக்கும். இது சிறந்ததா? அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி அதன் காரணமாக நீங்கள் அல்லாஹ் நெருப்பில் போடுவானே, நெருப்புன்னு சொன்னால் அங்கே நரகம் நெருப்பு தான், ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருக்கும். நெருப்பு மழை இருக்கும், நெருப்பு மழை பொழியும், நெருப்புல அதாவது கங்கங்கள் இருக்கும், எல்லாமே ஒவ்வொன்றும் பயங்கரமான வேதனை தரக்கூடியது. இதில் போய் நாம் இருப்பது சிறந்ததா, அல்லது நாம் அல்லாஹ் கட்டளையை ஏற்று நடந்து சொர்க்கம் செல்வது சிறந்ததா? எது சிறந்தது? நல்லா புரிந்து கொள்ளுங்கள். புத்திசாலி யாருன்னு சொன்னால் யார் ஒருவன் அல்லாஹ்வுடைய கட்டளை தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்து சொர்க்கம் செல்லக்கூடியவன் புத்திசாலி. யார் ஒருவன் அல்லாஹ்வுடைய கட்டளை எடுத்து நடக்காமல் நரகம் செல்லக்கூடியவன் புத்தி இல்லாதவன் முட்டாள். ஆகவே அன்பிற்குரியவர்களே, நாம் அனைவருமே புத்திசாலியாக இருக்க வேண்டும். ஆகவே அல்லாஹ்வை பயந்து உங்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வுடைய கட்டளை எடுத்து நடங்கள். அல்லாஹ் தாலா நம்மை படைத்தது சொல்கின்றான், வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நான் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்கு மட்டுமல்லாமல் வேறு எதற்கும் படைக்கவில்லை என்று சொல்லி காமிக்கின்றான். ஆகவே அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையை நாம் ரெடி பண்ணணும்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளையும் ரசூலுடைய கட்டளையும் நீங்கள் பின்பற்றி வாழ்ந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மிகப்பெரிய சொர்க்கம் அல்லாஹ் தெரிவிக்கின்றான். எல்லா வல்ல அல்லாஹ் தாலா அனைவருக்கும் ஹிதாயத் தருவானாக. அனைவருமே நல்ல நன்மையை செய்து தீமையை விட்டு விலகுங்கள். அதாவது ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். அதாவது நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவுங்கள் தீமையை தடுங்கள் சொன்னாங்க. நன்மை ஏவுறதுன்னு சொன்னால் அதாவது நன்மையான விஷயம் என்ன, அதை 5 நேரம் தொழுகிறது, நோம்பு நோக்கிறது, ஜக்காத்து கொடுக்கறது, அது மாத்திரம் இல்லாமல் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, உற்றாருக்கு செய்ய வேண்டிய கடமை, இவையெல்லாம் நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயம் தவிர்த்து கொள்வது என்னன்னு சொன்னால், வட்டி வாங்குறது, மற்றபடி மது குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, மற்றவருடைய பொருளை அபகரிக்கிறது, மற்ற பொருளுக்கான ஆசைப்படுறது, அதுக்கான கேஸ் போடுறது, மற்றபடி சூதாட்டம் ஆடுறது, விபச்சாரம் செய்கிறது, இவையெல்லாம் தீமையான விஷயங்கள். செய்வினை செய்கிறது தீமையான விஷயம். இதை விட்டு தவிர்த்துக்கணும். அப்போ நன்மையை செய்யணும், நன்மையை செய்யணும், தீமையை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். நபிசா சொன்னாங்க, நன்மையை ஏவி கொண்டு இருங்கள், தீமை தடுத்து கொண்டு இருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் துவா செஞ்சு அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னு என்ன அர்த்தம்னு சொன்னால், நாம் நன்மையை செய்தால் மட்டும் பத்தாது, நன்மை ஏவ வேண்டும். தீமை தடுத்தால் மட்டும் பத்தாது, தீமை நம்ம தவிர்த்திருந்தால் மட்டும் பத்தாது, தீமை தடுக்க வேண்டும். அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து நன்மையான விஷயங்கள் சொல்லியிருக்கோம், தீமையான விஷயங்கள் தடுத்திருக்கோம். இந்த வீடியோ எல்லாமே ஷேர் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா நீங்கள் நன்மையை ஏவி தீமை தடுத்து அந்த கூட்டத்தில் வந்துடுவீங்க. உங்களுக்கும் எவ்வளோ அல்லாஹ் தஆலா இதன் காரணமாக யாரெல்லாம் ஹிதாயத்து பெறாங்களோ அத்தனை பேருடைய நன்மை உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அத்தனை ஹிதாயத்தை பெற்ற கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.